மகளிர் உரிமை தொகைக்கு தேர்தல் சமயத்தில் வாக்குறுதிகள் கொடுத்த பொழுது ஏன் தகுதியை பற்றி கூறவில்லை? அதிமுக மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் பாய்ச்சல். சிவகங்கை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸை ஆதரித்து திருக்கோஷ்டியூரில் மாவட்ட சேர்மன் அதிமுக மாவட்ட ஜே பேரவை செயலாளருமான பொன்மணி பாஸ்கரன் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், ஒன்றிய செயலாளர் சிவமணி வடிவேல், மாவட்ட ஜே பேரவை இணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அழகர்சாமி, ஒன்றிய துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், சின்னையா மற்றும் திருக்கோஷ்டியூர் கிளை பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தின் போது மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் பொதுமக்களிடம் பேசியதாவது:
தகுதி இல்லாத இவரை முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது தாய்மார்களுக்கு என்ன தகுதி வேண்டும்? ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் கொடுக்கின்ற பொழுது ஏன் தகுதியை பற்றி சொல்லவில்லை? தேர்தல் வருகின்ற போது மட்டும்தான் உங்கள் மீது அக்கறை வரும், கருணை வரும், பாசம் வரும். அதெல்லாம் வெளி வேஷம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்தவர்கள், உங்களுக்கான விலை ஒண்ணுமே இல்லை. இங்கே காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் என்பது எவ்வளவு அற்புதமான திட்டத்தை எங்களுடைய ஆட்சியில கொண்டு வந்தோம். அந்த திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கிடப்பில போட்டு விட்டார்கள். புதுக்கோட்டையில் இருந்து சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த பகுதி எல்லாம் வளமான ஒரு மிகப்பெரிய ஒரு இடமாக மாறுகின்ற ஒரு பாக்கியம் இல்லாமலே போய்விட்டது. அந்த திட்டம் நிறைவேறி இருந்தால் ஐந்து மாவட்டங்களுக்கு மழை பெய்யாவிட்டால் கூட அத்தனை ஏரி கண்மாய் அத்தனை தண்ணி நிரம்பி தழும்பி இருக்கும். கல்லணையை கட்டினானே கரிகாலன், இரண்டாயிரம் ஆண்டுகளாக இன்று வரை அவனை பற்றி பெருமை பேசுகின்றோம். அதே போலத்தான் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை கொண்டு வந்திருந்தால், எங்களுடைய ஆட்சி இருந்திருந்தால் காலம் காலமாக வருங்கால சந்ததிகள் அத்தனை பேருமே வாழ்த்துகின்ற விதமாக ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. இன்றைய ஆட்சியாளர்கள் சண்டாளர்கள் நெருப்ப நிப்பாட்டிட்டாங்களே. என்றுமே அது உங்களுடைய சின்னம் தான், அது வெற்றியினுடைய சின்னம். ஏழைகளுக்காக உதவுவது என்பது ஒரு குறுக்கு வழியில ஒரு ஐடியா பண்ணிடுறாங்க. பெரிய கம்பெனிகளுக்கு அதானி, அம்பானி அவர்களுக்கெல்லாம் உதவி செய்கின்ற விதமாக தமிழ்நாட்டினுடைய இயக்கம் ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து அந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தொடர்ந்து நடத்துங்க, பாத்துக்கலாம். கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா, பள்ளிக்கூடத்துக்கு அருகில, பெட்டி கடையில, போகிற இடமெல்லாம் கஞ்சா கலாச்சாரம் யார் ஆட்சியில மலர்ந்தது? மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. எங்களுடைய ஆட்சியில கஞ்சா இல்ல. காவல்துறையை கண்ட்ரோல்ல வச்சிருந்தார் எங்களுடைய முதல்வர். எங்களுடைய நிர்வாகிகள் யாருமே போய் காவல்துறை அலுவலகத்துல போயும் காவல் நிலையத்துல போய் சட்டத்தை மீறி அத்து மீறி ஒரு வார்த்தையும் பேசியதில்லை. அவ்வளவு பயப்படுவோம். அம்மாவுடைய வளர்ப்பு அப்படிதான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை காவல்துறை அடிக்கின்றார்கள், எத்தனை காவல்துறையினரை கேவலமாக பேசுகிறார்கள். யாரும் கேட்பதில்லை, கேட்பதற்கு ஆளே இல்லை. தலைமை சரியா இருந்தா தானே அடிமட்டத்துல சரியா இருப்பாங்க. அவர்களுக்கு அதை பற்றி எல்லாம் அக்கறை இல்லை. இந்த பகுதி வாக்காள பெருங்குடி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக இரட்டை இலை சின்னத்திலே நிற்கிறார். போலி வாக்குறுதிகளை தயவு செய்து நீங்க நம்பவே கூடாது. எதற்கு சொல்றாங்க? ஓட்டு வாங்கணும், அதுக்கு என்ன போய் சொல்லலாம், இல்லாத சொல்லுவோம். பெட்ரோல் குறைப்போம், டீசலை குறைப்போம், கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய் கொடுப்போம். இப்படி எண்ணற்ற பொய்களை மட்டுமே மூலதனமாக்கி உங்களை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தயவு செய்து இந்த முறை நீங்கள் வாக்களிக்கவே கூடாது. இலங்கையில ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தார்களே, அவர்கள் வடித்த கண்ணீருக்கு விலை இல்லையா? அந்த பாவம் காங்கிரஸ் கட்சியை கடைசி வரைக்கும் விடவே விடாது. இந்த முறை காங்கிரஸ் கட்சி காணாமல் போய்விடும். நீங்கள் அத்தனை பேருமே சேர்ந்து காங்கிரஸை கைகழுவ வேண்டும். ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள் நீங்கள் தானே. நேர்மையான தீர்ப்பு உங்கள் கையில் தானே. நேர்மையின் பக்கமா அநீதியின் பக்கமா என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். ஒரு முறை உழைப்பதற்கு வாய்ப்பு கொடுங்கள். அடுத்த முறை நீங்க கேட்கவே வேணாம். நீங்கள் கேட்கின்ற வேலைகளையும் கேட்காத வேலைகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கு கட்டளையிட வேண்டும், உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அது உங்கள் கையில் இருக்கிறது. இப்ப கூட சமீபத்துல டிவியில ஒரு செய்தி பார்த்தேன். சோழம்பட்டியில தண்ணீர் இல்ல, அந்த பெண்கள் எல்லோரும் கண்ணீரோடு அங்கே ஒரு இடத்துல இருந்து பிடிக்கிற அந்த ஒரு துயரமான செய்தி பார்த்தேன். உடனே நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட பேசினேன். நான் அந்த கிராமத்திற்கு சென்று அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு ஒரு தனியாக ஒரு போர் போடலாமா, இல்லை ஒரு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அங்கே அமைக்கலாமா என்று கேட்டிருக்கின்றேன். தேர்தல் முடிந்த பின்னாக அந்த ஊருக்கு சென்று அவர்களுடைய குறைவுகளை நிவர்த்தி செய்வேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேலை செய்வது அவருக்கு பிடிக்காது. வேர்வை வேர்வை வந்துச்சுன்னா அவருக்கு பிடிக்காது. ஏசி காற்றிலே வாழுபவர்கள் ஏழைகளை பற்றி எப்படி தெரியும்? சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. அன்பு தாய்மாருடைய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. தைரியமாக நில்லுங்கள், நெஞ்சை நிமிர்த்து சொல்லுங்கள், எங்களுடைய சின்ன இரட்டை தான். யார் சொன்னாலும் போ, வீட்டுக்காரர் சொன்னாலும் கேட்காதீங்க, பிள்ளைகள் சொன்னாலும் கேட்காதீங்க. தெளிவாக முடிவு செய்து கொள்ளுங்கள்.